ஃபெஞ்சல் புயலில் மழைநீரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த வேளச்சேரியைச் சேர்ந்த சக்திவேல் குடும்பத்தாருக்கு அரசு சார்பில் தேவையான உதவிகள் செய்து தரப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உறுதியளித்துள்ளார்.
நேற்றைக்கு முன்தினம் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்தரை மணி அளவில் கடும் மழை பொழிந்து கொண்டிருந்த நேரத்தில் வேளச்சேரி ராம்நகர் இரண்டாவது பிரதான சாலையைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுள்ள சக்திவேல் என்பவர் மழை கொட்டி கொண்டிருந்த போதே விஜயநகர் இரண்டாவது பிரதான சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது அங்கே அறுந்து விழுந்து கிடந்த மின் கம்பியை பார்க்காமல் தவறுதலாக கால் வைத்திருக்கிறார். அது உடனடியாக அவருக்கு ஷாக் அடித்து அதனால் ஒரு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். தகவல் அறிந்தவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள்.